KG Health Science கல்லூரியின் இருபத்தி பட்டமளிப்பு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது கோவை KG கீழ் இயங்கி வரும் KG Health Science கல்லூரியின் இருபத்தி பட்டமளிப்பு விழா கல்லூரி வளாக நடைபெற்றது மற்றும் கல்வி நிறுவனத்தின் தலைவர் பத்மஸ்ரீ டாக்டர் பக்தவச்சலம் தலைமையில் நடைபெற்ற விழாவில் ஐஎஸ்எல் கல்வி குழுமங்களின் நிர்வாக அரங்காவலர் அசோக் பக்தவச்சலம் முன்னிலை வகித்தார் நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக மைசூரு JSS உயர் கல்வி உயர்கல்வி ஆராய்ச்சி நிறுவனத்தின் துணை வேந்தர் டாக்டர் பசவ கவுண்டப்பா கலந்து கொண்டு மாணவ மாணவியர்களுக்கு இளங்கலை மற்றும் முதுகலை பட்டங்களை வழங்கினார் இதில் செவிலியர் துறை மாணவர்களும் பிசியோதெரபி அலைடு ஹெல்த் சயின்ஸ் மற்றும் ஜிஎன்எம் ஆகிய துறைகள் என மொத்தம் முன்னூற்றி பதினைந்து இளங்கலை மாணவர்களுக்கும் நாற்பத்தி ஐந்து முதுகலை மாணவர்களுக்கும் பட்டங்கள் வழங்கப்பட்டது தொடர்ந்து தேர்வில் முதல் மற்றும் இரண்டாம் இடம் பெற்ற மாணவர்கள் சிறப்பு பரிசுகள் மற்றும் பதக்கங்கள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர் விழாவில் சிறப்புரை ஆற்றிய தலைமை விருந்தினர்கள் நவீன தொழில்நுட்பங்களை தெரிந்து கொள்வதில் மாணவர்கள் ஆர்வம் காட்ட வேண்டும் எனவும் மருத்துவ துறையில் தற்போது வேலை வாய்ப்புகள் அதிகரித்துள்ளதால் மாணவர்கள் வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என தெரிவித்தனர் விழாவில் கல்லூரி முதல்வர் துறை தலைவர்கள் பேராசிரியர்கள் மாணவ மாணவிகள் பெற்றோர்கள் என பலர் கலந்து கொண்டனர்